ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட பேசும்படியாக தெரிந்து கொண்ட தலைப்பு, எல்லா சத்துருடைய கைக்கும் தப்புவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி தொடர்ச்சியாக நம்மளோடு பேசி கொண்டு வருகிறார். அதில் ஏற்கனவே இரண்டு காரியத்தை நாம் பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு மூன்றாவது காரியத்தை நாம் பார்க்கும் பொழுது ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐந்திலிருந்து ஏழு வசனங்கள். ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு ஐந்திலிருந்து ஏழு ஏழு வசனங்கள்.
மரண அலைகள் என்னைச் சூழ்ந்துகொண்டு துர்ச்சன பிரவாகம் என்னைப் பய பயப்படுத்தினது. பாதாளக் கட்டுகள் என்னைச் சூழ்ந்து கொண்டது. மரணக் கண்ணிகள் என்மேல் விழுந்தது. எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கிக் கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தைக் கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் செவிகளில் ஏறிற்று.
இப்பொழுது நாம் வாசித்த வேத பகுதியின் அடிப்படையில் அந்த வசனத்தை நாம் தியானிக்கும் பொழுது ஐந்தாம் வசனமும் ஆறாம் வசனத்தில் சொல்லப்படுற மரண அலைகள், பாதாள கட்டுகள், மரண கண்ணிகள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில பிசாசானவன் நமக்கு விரோதமாக வைத்திருக்கிற மரண போராட்டத்தை கொண்டு வரும் பொழுது, அந்த மரண போராட்டத்தின் நிமித்தம் நம்மளை கலங்க பண்ணும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த ஏழாவது வசனத்துல தெளிவாக சொல்லுகிறார் பாருங்க சங்கீதக்காரனாய் தாவீது. எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவன் நோக்கி அபயமிட்டேன், தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார், என் கூப்பிடுதல் அவர் செவிகளில் ஏறிற்று. இப்போ இந்த வார்த்தையின் அடிப்படையில் நம்ம யோசித்து பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில மரண போராட்டம் வரும் பொழுது நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடணுமா? இப்போ இது எந்த வகையான மரண போராட்டத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார் என்பதை நம்ம அதை அறிந்து செயல்பட வேண்டும். நம்முடைய சரீரத்தில் ஒரு மரண போராட்டம் வந்தாலே நம்முடைய மனதும் நம்முடைய செயல்பாடுகள் அனைத்தும் ஆட்டோமேட்டிக்காக தேவனை நோக்கி தான் கூப்பிடுறோம். ஆனால் வசனம் சொல்லுது, அப்போ இது மரண போராட்டம் வரும்பொழுது நீ என்னை நோக்கி கூப்பிடுனா, அப்போ அதுக்கு முன்னாடி நம்ம அதை கூப்பிடாம இருந்திருக்கணும். அப்போ சரீரத்தினால வருகிற மரண போராட்டத்தை ஆண்டவர் சொல்லுகிறாரா என்று சொல்லி பார்க்கும்போது அது இல்லை. இது ஆத்துமாக்கு வருகிற மரண போராட்டத்தை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு சரீரத்தில் வருகிற மரண போராட்டம் வரும்பொழுது நாம் தேவன் நோக்கி கூப்பிட்டு விடுவோம். ஆனால் ஆத்துமாக்கு வரும் மரண போராட்ட போராட்டம் வரு போராட்டத்தில் நாம் தேவனை நோக்கி கூப்பிட்டுருக்கிறோமான்னு கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். இதுக்கு உதாரணமாக பார்க்கும்போது ஆதாமை எடுத்துக்கிடலாம், சிம்சோன் எடுத்துக்கலாம். ஆதாமுக்கு விரோதமாக பிசாசானவன் ஏதேன் தோட்டத்திலிருந்து அவன் வெளியே தள்ளதுக்கு ஏதுவாக தேவனுடைய நன்மை இழக்கத்தக்கதாக அவன் ஆத்துமாவுக்கு கண்ணி வைத்து மரண கண்ணிகளை அவனுக்கு கொண்டு வந்து பழத்தின் வடிவில் கொண்டு வரும் பொழுது அவன் என்ன செய்யல, தேவனை நோக்கி கூப்பிடலை, ஆண்டவரை நோக்கி கூப்பிடலை. கூப்பிட்டு இருந்தா கண்டிப்பா அதுல ஆண்டவர் பதில் கொடுத்திருப்பார். நன்றாய் புரிந்து கொள்ளணும். சரீரத்தில் வருகிற பலவீனமோ சரீரத்தில் வருகிற பா மரண பாடுகளோ நம்முடைய பரலோகத்துக்கு தடை பண்ண முடியாது. ஆனால் ஆத்துமாக்கு வருகிற மரண போராட்டம் நம்முடைய பரலோகத்துக்கு தடை பண்ணிவிடும். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ இந்த ஆத்துமாக்கு வரும் மரண போராட்டத்தில் நீ என்னை நோக்கி கூப்பிடு. நீ பாவத்தில் விழுந்ததுக்கு அப்புறம் கூடாத, அந்த பாவத்தை பிசாசான உன் சிந்தையில தூண்டும் பொழுது, உன் பார்வைக்கு இனிமையாய் காட்டும் பொழுது ஆண்டவரை நோக்கி நீ அபயமிடு, ஆண்டவரை நோக்கி கூப்பிடு. அப்பொழுது உனக்கு பலன் கிடைக்கும். அப்பொழுது நீ கூப்பிடுற சத்துக்கு பலன் கொடுப்பார். நம்ம மாற்றி நம்ம நிறைய நேரத்தை என்ன செஞ்சிடறோம், சரீர போராட்டம் வரும்போது நீங்கள் தானேப்பா சொன்னீங்க என்னை நோக்கி கூப்பிடு நான் மறு உத்தரவு அளிச்சுவேன்னு சொன்னீங்களே, நீ கூப்பிடுறேன் ஏன் பதில் தரல? மரண சரீரத்தில் வருகிற மரண போராட்டத்தில் ஆண்டவர் பதில் கொடுக்க முடியும், அவர் எப்படி வேணாலும் மாற்றி விடுவார். ஆனால் ஆத்தும போராட்டம், மரண ஆத்துமாக்கு வருகிற மரண போராட்டத்தில் நாம் தான் பொறுப்பு. நாம் அதில் மனதார ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுக்காத பட்சத்தில், மனதார அதை விட்டு எனக்கு வெளியே வரணும்னு நீ விரும்பாத பட்சத்தில், நிச்சயமாய் அது நிமித்தம் நாம் பரலோகத்தை இழந்து விடுவோம். ஆதாம் அந்த சூழ்நிலையில இந்த பழத்தை கொண்டு வரும்போது ஆண்டவரே நான் என்ன செய்யணும்னு கேட்கல. சிம்சோனுக்கு விரோதமாக கண்ணியை என்ன செஞ்சுட்டு கொண்டு வரும்போது பெலிஸ்தர் ஆலோசனையின்படி அந்த ஸ்திரீயானவள் சிம்சோனுக்கு விரோதமாக செய்யும்போது நம்ம ஆத்துமாக்கு படுகுழி வெட்டப்படுகிறதே என்பதை நோ நோக்கி பார்த்து ஆண்டவர் கூப்பிடல. ஆனா அவன் அடிமையாக்கப்பட்டவரை ஆண்டவர் நோக்கி கூப்பிடுறான். ஆண்டவர் எப்படி சொல்லுகிறாருன்னா, உன் வாழ்க்கையில உன் சிந்தையில போராடும் பொழுது உன் கண்களுக்கு விரோதமாய் பிசாசனும் உன் கண்ணோடு தேவனோடு நீ உன் கண்ணை ஒப்பு உடன்படிக்கை பண்ணியிருக்கும் பொழுது அந்த உடன்படிக்கை விரோதமாக பிசாசன் உன்னை தூண்டும் போதெல்லாம் நீ ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறதை நாம் பார்க்க முடியும். இதுல ஒரு முக்கியமான ஒரு வசனத்தின் ஒரு வசனத்தை கூட நம்ம வாசிக்கலாம். ரெண்டு சாமுவேல்ல இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம். ரெண்டு சாமுவேல் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம்.
என்மேல் அவர் பிரியமாயிருந்தபடியால் விசாலமான இடத்திலே என்னைக் கொண்டுவந்து என்னைத் தப்புவித்தார்.
ரைட். இப்ப நல்ல கவனிங்க, என் மேல் அவர் பிரியமாயிருந்தபடியால் என்ன செஞ்சாரா, விசாலமான இடத்துல என்னை கொண்டு வந்து என்னை தப்புவித்தார். இப்போ உன்னுடைய சிந்தையில பிசாசானவன் உன் ஆத்துமாவுக்கு மரணத்தை உண்டு பண்ணும்படியாய் போராடும் பொழுது நான் ஆண்டவர் நோக்கி கூப்பிடணும். எப்போ கூப்பிடணும்னு சொல்லப்படுதுன்னா, அவருக்கு என் கூப்பிடுதல் கர்த்தருக்கு பிரியமா இருக்கணும். பிரியமா இருக்கணும்னா நான் அவருக்கேற்ற பரிசுத்தத்துல நான் இருந்திருக்கணும். அப்போ நான் பரிசுத்தம்னா எப்படி? உண்மையிலே இந்த பாவம் எனக்கு வேண்டாம் ஆண்டவரே, இது என் சிந்தையில வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனாலும் என்னை அடிமைப்படுத்திட்டு இது வேண்டான்னு சொல்லிட்டு நீ மனதார ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து நீ ஆண்டவர் நோக்கி கூப்பிடுவாயானால் பதில் கொடுப்பார். அதான் பிரியமாய் இருக்கணும் என்னோட ஜெபம். பாவத்தை செஞ்சுட்டு பாவத்தை விடக்கு மனதில்லை, ஆனாலும் ஏசப்பா எனக்கு இதுலேருந்து விடுதலை தாங்கன்னு கேட்டேன்னா அதில் பதில் இருக்காது. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, தேவனுக்கு பிரியமாய் நடந்து நான் ஆண்டவர் நோக்கி என்ன செய்யணுமா, கூப்பிட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன்னா அந்த ஒவ்வொரு வசனத்தை நம்ம வாசிக்கும் போது என்னெல்லாம் காரியத்தை இதை செய்கிறான்னு சொல்லி பார்க்க முடியாது. அதே போல் சங்கீதம் மூன்றாம் சங்கீதத்தில் நான்காம் வசனத்தையும் வாசித்தீங்க வாசித்து பார்த்தோமானால் அதில் ஒரு காரியத்தை நம்ம பார்க்க முடியும். நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். எங்கிருந்து செவி கொடுக்கிறாரு? பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து. அப்போ நான் என் ஆண்டவரை கூப்பிடுகிற நான் எப்படி இருந்து கூப்பிடணும்? பரிசுத்தமா இருந்து கூப்பிட்டா தானே. அப்போ நான் பாவத்துல விழுந்துட்டு பாவத்தை விடுறதுக்கு மனதில்லாம ஆண்டவரே எனக்கு விடுதலை கொடுங்கிறது அது பிரயோஜனம் இருக்காது. அப்போ நல்லா கவனிக்கணும், என் ஆத்துமாக்கு விரோதமா பிசாசு நம்மளை நயங்காட்டும் பொழுது, நம்முடைய சிந்தையில பேசும் பொழுது, அப்பொழுது நீ ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடு. உன் ஆண்டவரே என் சிந்தையில வந்து அதை பரிசுத்தமாக்குங்க ஆண்டவரே, இதுல நான் வெறுக்கிறேன் ஏசப்பா, இந்த மரண கண்ணிகளுக்கு எனக்கு வேண்டாம் ஆண்டவரே என்று சொல்லி நாம் என்ன செய்யணுமா, ஆண்டவர் நோக்கி அபயம் விட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதே போல இன்னொரு தீர்க்கதரிசியை கொடுத்து பார்க்கும்போது தெரியும், யோனாவுடைய தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நம்ம வாசிச்சோம்னா அதுல ஒரு காரியத்தை கொடுக்கப்பட்டிருக்காங்க. என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார், நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூப்பிட்டேன். நல்லா கவனிக்கணும், இதான் மரணப்பாடு. என் பாதாளங்கும் பொழுது நம்முடைய ஆத்துமாக்கு வருகிற போராட்டத்தை குறித்து தான் வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம இதை பெருசாவே எடுக்கிறது இல்லை. ஐயோ என் ஆத்துமாக்கு கேடு வைக்கும்படி பிசாசானவன் பல விதத்துல என் பாவத்தை என் சிந்தையில என்னை தூண்டுகிறானே, இதனால நான் நன்மை இழந்து விடுகிறேனே, இதனால நான் இழக்கக்கூடியது பரலோகமாச்சேங்கிறத நம்ம அறியாமலே நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், ஆண்டவர் நோக்கியே கூப்பிடுறது இல்லை. ஆண்டவர் அதை தான் இன்னைக்கு தெளிவா செய்ப்பா, ஒரு சரீரத்துல மரண போராட்டம் வந்தா நீ ஆட்டோமேட்டிக்காக நீ கூப்பிட்டுருக்கிறோமே, ஆனா உன் ஆத்துமாவுக்கு அழிந்து நித்திய நித்தியமா பரலோகத்துக்கு போகக்கூடிய உன் ஆத்துமாவுக்கு அழிவு வருகிறதே, அதை நீ கூப்பிடலையேன்னு சொல்லி தான் ஆண்டவர் ஏக்கத்தோடு சொல்லுகிற ஒரு வார்த்தை இதுதான். அந்த ஆத்துமாவுக்கு விரோதமாக வருகிற போராட்டத்தில் நீ என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு பலன் கொடுப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் பதில் சொல்லுவார். அவர் என்ன செய்வார் என்று சொல்றாருன்னா, ரெண்டு சாமுவேல்ல இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நம்ம பார்த்தோம்னா தெரியும். ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு பதினேழு.
உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்திலிருந்து ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கிவிட்டார்.
ரைட். உயரத்தில் இருந்து அவர் என்னை என்ன செஞ்சாரா, கை நீட்டி என்னை பிடித்து ஜல பிரவாகத்தில் இருந்து என்னை தூக்கிட்டார். அப்போ உயரத்தில் இருந்திருந்து அவர் தூக்குறாருன்னா நான் எங்கே இருக்கணும்? குழியில தான் இருந்திருக்கணும்.
இன்னைக்கு என்னை குழியில தூக்கி போட்ட ஒரு நிலைமையில இன்னைக்கு கிடக்கிறோம். யோசேப்பை போல என்னை தூக்கி விட வேண்டும். இன்னைக்கு ஆத்துமாக்கு பிசாசன் பல விதத்துல போராடிட்டு இருக்கிறான். இன்னைக்கு நம்ம சுகமா இருக்கிறதுனாலையும் பலவீனமா இருக்கிறதுனால அவனுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனா என் என் ஆத்துமா அழிவுக்கு நேராய் பாவத்துக்கு இடம் கொடுத்திருந்தா அவனுக்கு அதுதான் ஆதாயம், அதுதான் ஆதாயம். ஏன்னா ஆத்துமா பாவத்துக்கு இடம் கொடுக்கும்போது நிச்சயமாய் நரகத்துக்கு போயிடுவோம். ஆனா சரீரம் பலவீனப்பட்டு இருக்கிறதுனால பரலோகம் தடைப்படாது. அதை நாம் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அதனால தான் ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது ரெண்டு ஒன்று குறைந்த பதினஞ்சு இருபத்தாறுல சொல்லப்படுகிறது, கடைசி சத்துரு மரணம், கடைசி சத்துரு மரணம். அப்போ நம்முடைய சிந்தையை ரொம்ப கவனமாய் காத்துக்கொள்ள வேண்டும். உலகப்புறமான சிந்தைக்கு இடம் கொடுக்கக்கூடாது, பாவ இச்சைக்கு இடம் கொடுத்துடக்கூடாது. என் சிந்தையை பரிசுத்தமாக நான் காத்துக்கொள்ள வேண்டும். வேதம் அப்படிதான் சொல்கிறது. ரோமர் எட்டு ஆறுல சொல்லப்படுது, மாம்ச சிந்தை மரணம், மாம்ச சிந்தை மரணம் என்று சொல்கிறது. ஏன்னா ஒவ்வொரு காரியத்தையும் நம்முடைய சிந்தை கவனமாக இருங்க. மரண போராட்டத்துங்கும் போது நம்ம ஆத்துமாவுக்கு வருகிற பிரச்சனை தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசின சத்தியத்துக்கு நம்ம கீழ்ப்படிவோம். ஆத்துமாவுக்கும் வருகிற மரண போராட்டத்தில் நாம் தப்ப வேண்டும். ஆண்டவர் சமூகத்தில் இன்னைக்கு நம்ம கற்றுக் கொடுக்குற ஒவ்வொரு சத்தியத்தை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா பிசாசானவன் நம்மளை எப்படி விழுங்கி நம்மளை வீழ்த்தலாம் என்று தான் நினைத்து கொண்டு இருக்கிறான். அதுக்கு ஒரு வசனம் கூட நம்ம ஆதாரம் வாசிக்கலாம். சங்கீதம் பதிமூணாவது சங்கீதம் மூன்று நான்கு வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம். சங்கீதம் பதிமூன்றாவது சங்கீதம் மூன்றாவது வசனமும் நான்காவது வசனமும்.
என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் நோக்கிப் பார்த்து எனக்கு செவி கொடுத்தருளும். நான் மரண நித்திரை அடையாதபடிக்கு என் கண்களை தெளிவாக்கும். அவனை மேற்கொண்டேன் என்று என் பகைஞன் சொல்லாதபடிக்கும், நான் தள்ளாடுகிறதினால் என் சத்துருக்கள் களிகூராதபடிக்கும் இப்படி செய்தருளும்.
அழகான ஒரு சத்தியத்தை ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறதை நம்ம பார்க்க முடியும். ஆண்டோடைய வார்த்தை இதில் நான் தெளிவாய் சொல்லுகிறதை நாம் இந்த சத்தியத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது சங்கீதக்காரனை தாவீது சொல்லுகிற வார்த்தையை பாருங்க. அவனை மேற்கொண்டேன் என்று என் பகைஞன் சொல்லாதபடிக்கு, நான் தள்ளாடுகிறதுன்னு என் சத்துரு களி கூறாதபடிக்கு இப்படி செய்தலும். என் ஆத்துமா பாவத்தில் விழுந்து தள்ளாடும் பொழுது தள்ளாடும் பொழுது, அதாவது சிம்சோனை போல என் ஆத்தும கண்கள் பிடுங்கப்படும் பொழுது நாம் எப்படி தள்ளாடுறோம், அதை கண்டு சத்துருக்கள் பெலிஸ்தர் எப்படி சந்தோஷப்பட்டார்களோ அதே போல தான் இன்றைக்கி சத்துருவும் சந்தோஷப்படுறதை நம்ம பார்க்க முடியும். ஆகவே அப்படிப்பட்ட சூழ்நிலை நாம் அகப்பட்டு விடக்கூடாது என்று சொல்லிதான் இன்றைக்கு ஆண்டவர் இந்த மரண கண்ணி என் பிள்ளைகள் தப்ப இருக்கிறதுக்காக தான் நீ என்னை நோக்கி கூப்பிடு என்கிறார். எல்லா வகையான சத்துருவை நீக்குறதற்கு ஆண்டவர் இன்னைக்கு மூன்றாவது நம்ம கற்றுக் கொடுக்கிறது, உன் ஆத்மாவுக்கு மரண போராட்டத்தை கொண்டு வரும்பொழுது உன் சிந்தனையில் போராடும் போதே நீ ஆண்டவரை நோக்கி என்ன செஞ்சிரு, கூப்பிட்டு விடு, அப்பொழுது உன் வாழ்க்கையில பலன் கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன் என்று சொன்னால், ஆண்டவரை நோக்கி ஏன் நான் கூப்பிடணும் அப்படிங்கும்போது அவரால் தான் நமக்கு என்ன செய்ய முடியும், விடுதலை கிடைக்கும். இயேசு கிறிஸ்துவால தான் நம்மளுடைய ஆத்துமாவுக்கு விடுதலை கிடைக்கும். வேறு ஒருவராலும் ஆத்துமாவிலிருந்து விடுதலை கொடுக்க முடியாது என்பதை இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட வார்த்தைகளை நம்ம பேசுகிறதை நாம் பார்க்க முடியும். ஏன்னா சங்கீதம் அறுபத்தி எட்டாம் சங்கீதம் இருபதாம் வசனம் சொல்கிறது, நம்முடைய தேவன் ரட்சிப்பை அருளும் தேவனாய் இருக்கிறார், ஆண்டவராகிய கர்த்தரால் மரணத்திற்கு நீங்கும் வழிகளும் உண்டு. அவரால் மட்டும்தான் மரணத்துக்கு நீங்கும் வழி உண்டு. அதே போல சங்கீதம் நாற்பத்தி எட்டு பதினாலின் அடிப்படையில வசனம் சொல்லுகிறது, அவர் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். அப்போ நம்முடைய மர நம்முடைய ஆத்துமாவை மரணத்துக்கு விடாதபடி காத்துக்கொள்ள இயேசு கிறிஸ்துவால தான் முடியும். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் கற்றுக் கொடுத்த வேத வசனத்தின் அடிப்படையில நம்ம ஆத்துமாவுக்கு விரோதமாய் போராடுகிற சத்துருடைய கிரியைகளை இனங்கொண்டு கொண்டு அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஆண்டவனை கூப்பிடுவோம். கர்த்தர் அப்படிப்பட்ட சத்துரு எல்லாத்தையும் அழித்து நம்மளை வழி நடத்துவார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.